ஒரு வார்த்தை அடிக்கடி வருகிறது, பிள்ளையும் தாயும் கூட்டிக் கொண்டு, பிள்ளையும் தாயும் கூட்டிக் கொண்டு, பிள்ளையும் தாயும் கூட்டிக் கொண்டு. உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். Don't leave God. இயேசு விட்டுறாதீங்க. பாடுகள் தான், போராட்டங்கள் தான், இல்லாமை தான், வெறுமை தான், நிந்தைகள் தான், அவமானங்கள் தான். அந்த வார்த்தை அவரோடு கூட, இயேசுவோடு கூட. மலைகள் தான் இயேசுவோடு கூட, குளிர்தான் இயேசுவோடு கூட, இரவுதான் இயேசுவோடு கூட, பசிதான் இயேசுவோடு கூட. யோசித்து பாத்தீங்களா? அந்த பிரயாணத்துல இன்னைக்கு இருக்கிற மாதிரி மோட்டெல்லாம் கிடையாது. நீங்க எங்க பார்த்தாலும் இன்னைக்கு சென்னை டு நாகர்கோவில் போனீங்கன்னா வழியருகே ஹோட்டல் இருக்குது. ஆனா எதுவுமே இல்லையே. நிழல் இல்லை, மரம் இல்லை, கொடி இல்லை, செடிகள் இல்லை, வனாந்திரம். அந்த வனாந்திரத்துல உன்னையும் காப்பாற்றுவார், உன் குடும்பத்தை காப்பாற்றுவார். அவர் பசியாற்றுகிற தேவன். யோசித்து பாருங்க, அந்த பிள்ளைக்கு என்ன தேவை? அந்த